நம்ம ஊரில் எவ்வளோ பெரிய பருப்பாக இருந்தாலும் நம்ம உடம்பு பால் சாப்பிட்றது நல்லது அப்படின்னா இவ்வளோ நாள் பால் சாப்பிட்ருக்கீங்களே, ஏன் உங்களுக்கு இடுப்பு வலி மூட்டு வலி வந்துச்சு? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹீலர் சக்திவேல் யுவராஜ் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை உணவுகள் மூலியமாகவே எப்படி இடுப்பு வலி, மூட்டு வலி, கை கால் வலி இது எல்லாத்தையும் நம்ம எப்படி செய்கிறது, கை கால் குடைச்சல் இது எல்லாத்தையுமே எளிமையாக சரி பண்ணுறதுக்கான உணவு பழக்க வழக்கங்கள் என்னங்கிறத நான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், காலையில் எந்திரிச்ச உடனே நாட்டு மாட்டு நெய், நம்ம கடையில் வாங்குற நெய்யோ இல்லை வெளியில் வாங்குற அந்த சிந்து மாட்டு நெய்யோ வேண்டாம், பியூரான நாட்டு மாட்டு நெய்யாக இருக்கணும். பியூரான நாட்டு மாட்டு நெய் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சு லைட்டாக உருக்கி அப்படியே வாயில் ஊற்றி அப்படியே வச்சிருக்கணும். ஒரு நிமிஷம் வச்சிருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டீ குடிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கணும். இப்படி பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடல் சுத்தமாகும். எலும்புகள், அதாவது நெய் வந்து பார்த்தீங்கன்னா தேனை, ஒரு பொருளை வந்து தேனை கலந்து சாப்பிடுவோம், நெய்யில் கலந்து சாப்பிட்றோம். ஏன் தேன் கலந்து சாப்பிட்றோம், ஏன் நெய் கலந்து சாப்பிட்றோம்? தேனில் கலந்து சாப்பிடும்போது அது ரத்தத்துக்கு போகும், நெய் கலந்து சாப்பிடும்போது அது எலும்புக்கு போகும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து நம்ம காலையில் எழுந்திரிச்சோடனே முதல்ல என்ன பண்ண போகிறோம், நாட்டு மாட்டு நெய்யை ரெண்டு ஸ்பூன் உருக்கி குடிக்க போகிறோம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முடக்கத்தாங்கீரையில் சூப்பு. ஏன் முடக்கத்தாங்கீரையில் சூப்பு? முடக்கு அறுத்தான், இதனுடைய முழு பேரே வந்து முடக்கு அறுத்தான். அப்போ முடக்கத்தாங்கீரையில் காலையில் சூப்பு வச்சு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. சூப்பு எப்படி வைக்கிறதுனா, கீரையை பொரிச்சிக்கங்க, ஒரு பத்து தலை எடுத்துக்கோங்க, ஒரு கொஞ்சம் லைட்டாக சின்ன தக்காளி பீஸு, ஒரு சின்ன வெங்காயம், பூண்டு, மீர சில மிளகு சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி இப்போ தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து சூப்பு ரெடி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காட்டியானம் அரிசி கஞ்சி. காட்டியான அரிசி கஞ்சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகளுக்கு சத்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு அரிசி. இப்போ இந்த காட்டியான அரிசி கஞ்சியை குடிங்க. கூடவே அந்த கஞ்சியில் ஒரு ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய், அது எவ்வளோ பெரிய ஸ்பூனாக இருந்தாலும் சரி, அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா குழப்பி காய்கறி பொரியலை வச்சுக்கிட்டு அப்படியே கஞ்சி குடிச்சிட்டே அப்படியே சாப்பிடுங்க. கஞ்சி எப்படி வைக்கிறது? ரொம்ப எளிமையாக அரிசி லைட்டாக வறுத்துக்குங்க, மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டு மிளகு சீரகம் போட்டு நீங்கள் வந்து கஞ்சி வச்சுக்கலாம். ரொம்ப எளிமையான மெத்தடு. வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. அது கூடவே அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் மரச்செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயாக இருக்கணும், கருப்பட்டி போட்டு ஆட்டின நல்லெண்ணெயாக இருக்கணும். அதை மட்டும் உறுதி பண்ணிக்கோங்க. மதியம் இலுப்பை பூசம்பா அரிசியில் சாதம். பக்கவாதம் வருது பார்த்தீங்களா, பக்கவாதம் வந்து முடியாமல் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த இலுப்பை பூசம்பா அரிசி கொடுத்தா ரெண்டு மாதத்துல எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்பேற்பட்ட அரிசி அப்போ உடம்புக்கும் நரம்புகளுக்கும் எலும்புகளுக்கும் எவ்வளோ பலம் கொடுக்கும். அப்போ இந்த இலுப்பை பூசம்பா அரிசியை சாப்பிட்டா போதும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாலை கருப்பு உளுந்து கருப்பட்டியும் போட்டு உளுந்தங்கஞ்சி. உளுந்தங்கஞ்சி வைக்கிறது YouTube ல ஆயிரம் வீடியோ இருக்குது. அதே மாதிரி காட்டியான அரிசி கஞ்சி வைக்கிறதும் YouTube ல ஆயிரம் வீடியோ இருக்குது. ஸோ தயவு செஞ்சு காட்டியான அரிசி கஞ்சி எப்படி வைக்கிறது, உளுந்தங்கஞ்சி எப்படி வைக்கிறது ரெண்டு டவுட் கேட்காதீங்க. வீடியோஸ் நிறைய இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நைட்டு வந்து காட்டியான அரிசியில் கஞ்சி, இது கூட இப்போ ரெண்டு வேளையும் சாப்பிட்றோம் இல்லையா, இலுப்பை பூசம்பா அரிசி கூடயும் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், காட்டியான அரிசி கூடயும் நம்ம வந்து கஞ்சியோடையும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு வேளையும் உணவு சாப்பிடும் போதும் அந்த அரிசியோட அந்த கஞ்சியோட நீங்கள் அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால், டீ, காஃபி, தயிர். பால் சாப்பிட்டா தானே சார் கால்சியம், பால் சாப்பிட்டா தானே உடம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ பால் சாப்பிட்றது நல்லது அப்படின்னா இவ்வளோ நாள் பால் சாப்பிட்ருக்கீங்களே, ஏன் உங்களுக்கு இடுப்பு வலி மூட்டு வலி வந்துச்சு? பாலாவோ டீ காஃபியாவோ தயிராவோ சாப்பிட்றீங்களா, ஏன் உங்களுக்கு இடுப்பு வலி வந்துச்சு, மூட்டு வலி வந்துச்சு, கால் வலி வந்துச்சு? அப்போ ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கணும், பால் டீ காஃபியை குடித்தா நமக்கு இடுப்பு வலி மூட்டு வலி வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசை சப்பாத்தி. இட்லி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே வாழ்க்கையில் இட்லி தோசை சப்பாத்தி இல்லாமல் யாருமே இல்லை. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி தோசை சப்பாத்தி சாப்பிட்டா உடம்பு கெட்டு போகும். காரணம் என்னென்னா ஆட்டின மாவை ஃப்ரிட்ஜில் தூக்கிட்டு போய் வச்சுட்டு அப்படியே திருப்பி கொண்டாந்து கூலிங் போகிறதுக்கு முன்னாடியே தோசை சுட்டு சாப்பிட்றாங்க. அப்போ அந்த கூலிங் போகிறதுக்கு முன்னாடியே தோசை சுடும்போது அதில் கெமிக்கல் ரியாக்ஷன் ஸ்டேஜஸ் நடக்குமா? அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நிறைய கேஸை ஃபார்ம் பண்ணுமா? அப்போ உடம்புக்கு நீங்கள் சாப்பிடும்போது இந்த கேஸ் எல்லாம் என்ன ஆயிடுதுன்னா உங்களுக்கு அதிகப்படியான வலிகளை உருவாக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு, பருப்பு பயிர்கள், துவரம்பருப்பு, மொச்சை, சுண்டல், அவரை, இந்த மாதிரி எந்த பருப்பு ஐட்டங்களும் வேணாம். நம்ம ஊரில் எவ்வளோ பெரிய பருப்பாக இருந்தாலும் நம்ம உடம்புக்கு பருப்பு வேண்டாம், சரிங்களா? அடுத்தது வந்து புளி ரசம் வேண்டாம், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன சேர்த்துக்கலாம் அதுக்கு பதிலானா தக்காளி ரசம் சேர்த்துக்கலாம், நெல்லிக்காய் ரசம் சேர்த்துக்கலாம், ரைட்டுங்களா? அடுத்தது காய்கறி பொரியல். இந்த கஞ்சி கூட இந்த மதிய சாப்பாட்டோட என்ன சேர்த்து சாப்பிட்றது? காய்கறி பொரியல், காய்கறி குழம்பு நம்ம நிறைய வச்சு சாப்பிட்லாம். பருப்பு ஐட்டங்களே இல்லாமல், சார் நான் பாசி பருப்பு கூட சேர்த்த வேணாமா, அந்த பருப்பு கூட சேர்த்த வேணாமா, இந்த பருப்பு கூட சேர்த்த வேணாம்னா ஆரம்பத்திலே சொன்னதான், நீங்கள் எந்த எவ்வளோ பெரிய பருப்பாக இருந்தாலும் உங்கள் உடலுக்கு பருப்பு வேண்டாம், சரிங்களா? அப்போ த அதே மாதிரி என்ன பண்ணலாம்னா ஜீரக தண்ணி ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். மூணு லிட்டர் தண்ணிக்கு மூணு ஸ்பூன் ஜீரகத்தை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சு பாருங்க, உடம்புல அவ்வளோ மாற்றம் இருக்கும். என்னைக்கு நீங்கள் பால், டீ, காப்பி, இட்லி, தோசை, துவரம்பருப்பு இது எல்லாத்தையும் விட்றீங்களோ அன்னைக்கே உங்கள் உடம்புல வந்து பாதி நோய் சரியாக போயிடும். இதை கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாள் ஃபாலோ பண்ணினா மீதி நோய் சரியாக போயிடும். அவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் எந்த மருந்து மாத்திரைக்கோ ஒரு பெயின் கில்லருக்கோ இல்லை ஒரு கன்சல்டிங்க்கோ யாருக்கிட்டையுமே போக தேவையில்ல. ஆனால் இதை கரெக்டாக கடைப்பிடிக்கிறவங்களுக்கு நான் மூணு நாள்லேருந்து நாலு நாள்லேயே மாற்றம் தெரிஞ்சிடும், சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே பாருங்கள், ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு போதுமான கைடன்ஸ் நாங்கள் கொடுப்போம். அதே மாதிரி இது சம்மந்தமாக எங்களுக்கு சார் இதில் ஒரு டயட் கிளாஸாக எடுத்தால் பரவாயில்ல அப்படின்னு கேட்டாங்க நிறைய பேர். அதனால் என்ன பண்ணுறேன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன். யாருக்கெல்லாம் இடுப்பு வலி மூட்டு வலியால் அவதிப்படுறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னென்ன பொருட்கள் வாங்கணும், இந்த நாட்டு மாட்டு நெய், அப்புறமேட்டு நல்ல மரச்செக்கிலாட்டு நல்லெண்ணெய், அரிசி, உளுந்தங்கஞ்சி மாவு, இதெல்லாம் எது வேணாலும் சரி ஒரு டயட்டு கிட்டாக கொடுத்துருவோம். அதை வாங்குங்க, சாப்பிடுங்க, நல்லது பண்ணிக்கங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். ரொம்ப எளிமை தான். எதை சாப்பிட்டு நம்ம முன்னோர்கள் நூறு வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்களோ அந்த உணவை தான் நாங்கள் சாப்பிட சொல்கிறோமே ஒழிய மருந்துகள் அப்படிங்கிற எந்த ஒரு கான்செப்டுக்குள்ளேயும் நாங்கள் வரல, சரிங்களா? இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை, அந்த டயட் கிளாஸை வந்து அருமையாக பயன்படுத்திக்கங்க. இதற்கு கட்டணம் வந்து நூறுரூவா மட்டும்தான். ரொம்ப எளிமையான வகுப்புகள் தான் இது, ரொம்ப க ஈஸியாக இருக்கும், கலந்துக்குங்க, உடம்பை ஆரோக்கியமாக மாற்றிடலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.